அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது திரிபுஷ்கர யோகத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதத்தினுடைய திரிபுஷ்கர யோகம் எப்போ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கான பதிவு இது. ஏன்னா இந்த திரிபுஷ்கர யோகம் நம்ம கடந்த 3-4 மாதங்களாக பதிவிட்டு வரோம். கண்டிப்பாக வாங்கணும்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஆனால் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த நாளில் வாங்கினோம் அப்படின்னா அது மென்மேலும் சேரும். ஏன்னா இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி வாங்கணும்னு நினச்சி வாங்கினவங்க அதன் மூலமாக நிறைய நகைகள் அவர்களுக்கு சேர்ந்தது. இதெல்லாம் நமக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் திரிபுஷ்கர யோக பிரியர்கள் தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க எப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திரிபுஷ்கர யோகம் எப்படி ஏற்படும் அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. நாம் விளக்கமாக அதை வேறு பதிவில் பார்க்கலாம். ஏன்னா நாம் அதை சொல்ல போய் அது தவறாக புரிஞ்சு தவறுதலாக வீடியோக்கள் சிலர் போடுவாங்க. அதை தவிர்ப்பதற்காகத்தான் அது எப்படி ஏற்படுது அப்படின்றத நான் இன்னும் உங்களுக்கு சொல்லாமல் இருக்கிறேன். கூடிய விரைவில் அதை நாம் பார்க்கலாம். இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லும்போது இதிலேயே இருக்குது 3 அப்படின்னு இருக்குது. அதாவது 3 முறை நடைபெறும். எது அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல செயல் நாம் செய்தோம் அப்படின்னா அது 3 முறை நமக்கு நடைபெறும். அதே மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட செயல் செய்தாலும் 3 முறை நடைபெறும். அதனால் அந்த நேரத்தில் தவறான செயல்கள் அதை நாம் செய்யக்கூடாது. தவறானது அப்படின்னு சொல்லும்போது முதல் முறையாக நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னா அந்த நாளை அந்த நேரத்தை அந்த நேரத்தில் செல்வதை நாம் தவிர்க்கணும். முதல் முறையாக மருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதையும் தவிர்க்கணும். ஆப்ரேஷன் அந்த ஒரு டேட்டில் அந்த ஒரு நேரத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். இவ்வளவுதான். கடன் அந்த நேரத்தில் நாம் வாங்கக்கூடாது. இவற்றை நாம் தவிர்க்கணும். நல்ல விஷயங்களை நாம் இந்த நேரத்தில் செய்யலாம். துணிகள் வாங்கலாம். மென்மேலும் துணிகள் வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். ஆலயங்களுக்கு செல்லலாம். சில கோவில்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய முறை திரும்ப திரும்ப போகணும் அப்படின்னு நம்முடைய மனசு நினைக்கும். ஆனால் நம்மால் போக முடியாது. அந்த மாதிரி கோவில்களுக்கு போனீங்க அப்படின்னா மறுபடியும் 2 முறை போகின்ற யோகம் என்பது உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களில் இந்த நேரத்தை நாம் செலவிடும்போது அது நமக்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மாதத்தில், அதாவது ஜூன் மாதம் 18ஆம் தேதி அந்த ஒரு நாள் 18ஆம் தேதி மாலையில் வந்து 3:56 நிமிடத்தில் இருந்து மறுநாள், அதாவது ஜூன் 19ஆம் தேதி காலை 5:24 வரை வந்து இருக்குது. அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில் இந்த முகூர்த்தம் ஆரம்பமாகி புதன்கிழமையில் இந்த முகூர்த்தம் வந்து முடியுது. அடுத்த முகூர்த்தம் ஜூன் மாதம் 23ஆம் தேதி அன்றைய தினம் வந்து சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:03 ஆரம்பமாகி 3:25 காலையில் 24ஆம் தேதி அன்றைய தினம் வந்து முடியுது. இந்த நேரத்தில் நாம் நகைகள் வாங்கலாம். 18ஆம் தேதி, அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை மாலை 3:30 மணி, அதாவது 3:56, கிட்டத்தட்ட 3:30 மணிக்கு மேலே நீங்கள் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து வாங்கலாம். அதே மாதிரி 23ஆம் தேதி ஜூன் மாதம் 23ஆம் தேதியும் மாலை 5 மணி போல இந்த திரிபுஷ்கர யோகம் என்பது ஏற்படுது. ஆக இந்த ஜூன் மாதத்தில் 18, 23 இந்த 2 நாட்களும் வந்து நமக்கு இந்த திரிபுஷ்கர யோகம் சம்பவிக்கின்றது. அதுவும் மாலை நேரத்தில் சம்பவிக்கின்றது. நகைகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். துணிகளும் இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா புடவை பிரியர்களாக இருப்பார்கள். நானும் தான். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புடவை எடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நிறைய புடவைகள் வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். இது பெண்களுக்கு வரப்பிரசாதம் தானே. உங்களுடைய அபிப்பிராயத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதனால் இந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.